bangladesh இல் நிகழ்ந்த வன்முறையைத் தொடர்ந்து அந்த நாட்டின் தலைமை ஆலோசகர் முகமது yunus உக்கு வழங்கப்பட்ட அமைதிக்கான நோபல் பரிசை திரும்ப பெற வேண்டும் என இந்திய முஸ்லிம்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். bangladesh இல் இந்து ஆடை தொழிற்சாலை ஊழியர் தீபு சந்திரதாஸ் கொடூரமாக கூட்டத்தால் அடித்துக் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து இந்தியாவின் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த முஸ்லிம் தலைவர்கள் மற்றும் அமைப்புகள் bangladeshiன் தலைமை ஆலோசகர் முகமது yunus உக்கு வழங்கப்பட்ட அமைதிக்கான நோபல் பரிசை நார்வே நோபல் குழு திரும்ப பெற வேண்டும் என கோரியுள்ளனர். அடிப்படைவாத வன்முறை அதிகரித்து வருவதாக கூறி மதங்களை தாண்டிய அபூர்வ ஒற்றுமையாக இந்த கோரிக்கை எழுந்துள்ளது. 25 வயதான தீபு சந்திரதாஸ் டிசம்பர் 18 அன்று மைமன்சிங் மாவட்டம் பாலுகா உபஜிலாவில் உள்ள தனது ஆடை தொழிற்சாலையின் வெளியே ஒரு கும்பலால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார். பின்னர் அவரது உடல் மரத்தில் தொங்கவிடப்பட்டு டாக்கா மைமன்சிங் நெடுஞ்சாலையில் தீ வைத்து எரிக்கப்பட்டது. உறுதிப்படுத்தப்படாத இறை நிந்தனை குற்றச்சாட்டுகளைத் தொடர்ந்து இந்த கொலை நிகழ்ந்துள்ளது. மாணவர் தலைவர் ஷெரீப் ஒஸ்மான் ஹாதி மரணத்தை தொடர்ந்து bangladesh முழுவதும் கலவரம் பரவியிருந்த காலகட்டத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. பின்னர் நடந்த விசாரணையில் தாஸ் எந்தவிதமான அவமதிப்பான மத கருத்தையும் கூறியதற்கான ஆதாரம் இல்லை என தெரிய வந்தது. அசாம் மாநில முஸ்லிம் தலைவர்கள் இந்த வன்முறையை கடுமையாக கண்டித்தனர். yunus இன் உருவ பொம்மைகளை எரித்து போராட்டங்களில் ஈடுபட்ட அவர்கள் 2006ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட அமைதிக்கான நோபல் பரிசை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினர். அசாம் மாநில ஜமியத் உலமா அமைப்பின் கூடுதல் பொதுச் செயலாளர் மௌலானா ஃபஸ்லுல் கரீம் காசிமி இந்த சம்பவம் மிகவும் துரதிருஷ்டவசமானது என்றும் ஷேக் ஹசீனா காலத்தில் அடிப்படைவாத சக்திகள் தலை தூக்க முடியவில்லை என்றும் கூறினார். bangladeshiல் நடைபெறும் சம்பவங்கள் மனிதாபிமானம் அற்றவை மட்டுமல்ல, மனித நேயமும் அமைதியும் அன்பும் போதிக்கும் இஸ்லாம் மதத்திற்கு அவமானம் உண்டாக்குபவை என காசிமி அவாஸ் தி வாய்ஸ் ஊடகத்திடம் தெரிவித்தார். இந்த வன்முறைக்கு எதிராக bangladeshiன் உயர்ஸ்தானிகரிடம் எதிர்ப்பு மனுவையும் அந்த அமைப்பு அளித்துள்ளது. அனைத்து போடோலாந்து சிறுபான்மை மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் டைசன் ஹுசைன் yunus இன் உருவ பொம்மைகளை எரித்து போராட்டம் நடத்தப்பட்டதாகவும் bangladeshiல் உள்ள இந்துக்களுக்கு உடனடி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரியதாகவும் கூறினார். bangladeshiன் விடுதலை போராட்டத்தில் india முக்கிய பங்கு வகித்ததை அந்நாட்டு மக்கள் மறக்கக்கூடாது என அவர் தெரிவித்தார். இஸ்லாமிய அறிஞர் மௌலானா நூருல் அமீன் காசிமி, இந்த கொலை எந்த புத்திசாலியான மனிதனும் செய்ய முடியாத செயல் என கூறினார். போராட்டக்காரர்கள் நோபல் அமைதி பரிசை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த கோரிக்கைகள் இந்தோர் நகரில் நடைபெற்ற பேரணியில் இத்தகைய தீவிரவாத சிந்தனை கொண்ட ஒருவரிடமிருந்து நோபல் பரிசை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்திய பாஜக தலைவர் ஆகாஷ் விஜயவர்கியா எழுப்பிய கோரிக்கைகளுக்கும் ஒத்ததாக உள்ளன. இந்தியாவின் பல மாநிலங்களில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. போராட்டக்காரர்கள் யூனுஸின் உருவ பொம்மைகளை எரித்து bangladeshஇல் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மனித உரிமை அமைப்புகளும் இந்த வாரம் நார்வே நோபல் குழுவுக்கு கடிதம் அனுப்பி bangladeshஇல் நடைபெறும் மனிதாபிமான நெருக்கடியின் தீவிரத்துக்கு ஏற்ற வகையில் yunus பொதுவாக ஒழுக்க தலைமையை வெளிப்படுத்தவில்லை என குறிப்பிட்டுள்ளன. உலகளாவிய ஒழுக்க அதிகாரமும் தேசிய பொறுப்பும் கொண்ட ஒருவர் பரவலான மனித வேதனைகளுக்கு நடுவிலும் பொது வெளியில் அமைதியாக இருப்பது கடுமையான நெறிமுறை விளைவுகளை ஏற்படுத்தும் என அந்த கடிதம் வலியுறுத்துகிறது. இடைக்கால அரசு இந்த கூட்டு கொலைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. yunus புதிய bangladeshஇல் இத்தகைய வன்முறைக்கு இடமில்லை என கூறினார். தாஸ் கொலை தொடர்பாக 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். bangladesh சிறுபான்மையினர் மனித உரிமை காங்கிரஸ் வெளியிட்ட தகவலின்படி 2025 ஜூன் முதல் டிசம்பர் வரை 32 மாவட்டங்களில் 73 போலியான இறை நிந்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் இந்து சிறுபான்மையினரே முக்கிய இலக்காக இருந்துள்ளனர்.